நேற்று வியாழக்கிழம பால் பாயசம் செய்கிறதுக்கு நம்ம பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 150 கிராம் ஜவ்வரிசி தண்ணி கொதித்த உடனே ஜவ்வரிசி போட்டு நல்லா கைவிடாமல் சிம்மில் வச்சு கிண்டி விடணும். இல்லைன்னா அடி பிடிச்சிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 3/4 லிட்ரு பால் எடுத்து நல்லா கொதித்ததுக்கப்புறமேட்டு அதுக்கப்புறம் இந்த பக்கம் ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வெந்துக்கிட்டு இருக்கும். தனியாக வேக வச்சு அதுக்கப்புறம் பாலில் எடுத்து ஊற்றணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ஒரு 7-8 ஏலக்காய் வந்து நுணுக்கி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ பால் பொங்கி வந்தோடனே அதை இது பண்ணிடணும். அதுக்கப்புறம் முந்திரி திராட்சை அதில் போட்டிருக்கேன் பால்லேவும். பால் பொங்கி வந்த உடனே சேமியாவும் ஜவ்வரிசியும் நல்லா வெந்துருச்சு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி வெந்த உடனே தனியாக இது பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும் பால் பாயாசம். அவ்வளோதான். இதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஊற்றிட்டு சர்க்கரை எடுத்து போட்டாச்சுன்னா, சர்க்கரை பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ போட்டால் நல்லாயிருக்கும். நல்லா இனிப்பு கம்மியாகவே இருந்தாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாய்பாபாவுக்கு ஆரத்தி அலங்காரம்.
பாண்டுரங்கா எழுந்தருள்வீர், அனைவர்க்கும் தரிசனம் தந்தருள்வீர். இருள் நீக்கி துயில் களைந்து உதயமாகி.